ஜெய் ஸ்ரீராம். என் குட்டி நெஞ்சத்தில் பிருந்தா பாகம் டூ வாங்க பார்க்கலாம். பிருந்தா மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு போய் தன்னுடைய வகுப்பறையில் இருக்கிறா. அப்போந்தான் அவளுக்கு ஞாபகம் வருது, தன்னுடைய அப்பா கிட்ட நம்ம சர்டிஃபிகேட் கேட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறா தன்னோட அப்பாவுக்கு. அப்பா சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா உனக்காக தாம்மா நான் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு நேற்று நைட்டே பஸ் ஏறிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்துடுவேன், நீ காலேஜுக்கு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அங்கே வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி பிருந்தாவின் தந்தை வாசுதேவர் வந்து சொல்கிறாரு. பிருந்தாவுக்கும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் என்ன பண்ணுறா, ஃபோனை வச்சிடுறா. சரி அப்பா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மருத்துவ கல்லூரியில் தன்னுடைய வகுப்பறையில் முழு கவனத்தையும் செலுத்தி தன்னுடைய க கவனம் முழுவதும் படிப்பில் தான் இருக்குது, வேறு எதுலேயுமே இல்லை. அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தவளுக்கு அப்போ தான் தருணுடைய ஞாபகம் வருது. படிப்பாட்டெல்லாம் எல்லாம் கிளாஸ் டீச்சர்லாம் வெளியே போனதுக்கப்புறம் இன்டர்வல் நடக்கு. அந்த சமயம் தான் அவளுக்கு வந்து தருண் ஞாபகம் வருது. இவன் என்ன கேரக்டரு, அவங்க வீட்டில் ஏன் எல்லாரும் இவனை மட்டம் தட்டி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தருணை பற்றி அவள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு யோசிக்கிறான். அப்போந்தான் பிருந்தாவோட ஃப்ரெண்டு பக்கத்தில் வந்துட்டு, ஏய் யாருடி பையன் ரொம்ப சூப்பராக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாட்ட கேட்க, என்னுடைய கஸ்டமரடி. கஸ்டமரா, என்ன கஸ்டமர் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இவனை பற்றி டிடெக்ட் பண்ணணுமா, டிடெக்டிவ் பண்ணிட்டு என்ன ஏதுன்னு இவனை பற்றி சொல்லணுமா. அப்படியா, ஆமாம், என்ன பிரச்சனை, எதுக்காக இவனை டிடெக்டிவ் பண்ணணுமா, ஏதாவது பிரச்சனை பண்ணுறானா என்ன? இல்லை, வீட்டிலையே சேர மாட்டேங்கிறானாம், ஆனால் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெருசாக இருக்குது, ஆனால் சார் வீட்டுக்கே போகிறதில்ல போல், படிக்கிறான் போல், மற்றபடி எந்த ஒரு டீட்டெயிலும் இல்லை, ஆனால் வீட்டுக்கு அடங்காதவன் மட்டும் தகவல். இவனை பற்றி நம்ம எங்கடி தேடுறது, அதான் யோசனையாக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்ல பையனாக இருக்கிறான், ஆனால் சேட்டை பயங்கரமாக பண்ணுவான் போலயே அப்படின்னு பிருந்தா சொல்ல, ஃப்ரெண்டுக்காரி, ஏ பணக்கார பசங்க அப்படி இப்படிமா தாண்டி இருப்பாங்க, நாம தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் எனக்கு இப்போ அவனை திருத்துறது தான் வேலை, அவன் என்ன கேரக்டர் அவன் என்ன பண்ணுறான்னு சொல்லி நான் அவன் டிடெக்டிவ் பண்ணி கொடுக்கணும், அதுதான் இப்போதைக்கு என்னுடைய வேலை. அதான் இவனை எங்கே போய் பார்க்கலாம் என்ன ஏதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவனை பற்றின எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அவன் காலேஜுக்கு போகிறான், ஃப்ரெண்டோட ஹாஸ்டலில் தங்கியிருக்கான், ரெகுலர் ரெகுலராக ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறான், இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் அவனை பார்க்கணும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் டீட்டெயில் சொல்லலை. அப்படி ஏதேனும் பிரச்சனை அப்படின்னா ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க, அவன் ஏதாவது பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி அட்டன் பண்ணான்னா அந்த கார்டை கொண்டுட்டு போனால் நம்மளை விட்டுடுவாங்க. அதனால் அதுவும் ஒன்றும் பெரிய பிரச்சனையாக எனக்கு தெரியலை. ஆனால் இவன் யாரையா லவ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்க, இந்த பையனை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே, லவ் பண்ணுற மாதிரியே தெரியலையே, லவ் பண்ணுறவன் இருந்தால் அதுதான் இங்கே பிரச்சனை. அவன் லவ் பண்ணுற மாதிரி தெரியலைங்கிறதான் பிரச்சனை. அவன் ஒரு வேளை லவ் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கேன், இவனுக்கு பொண்ணு பார்க்குறாங்களாம், கல்யாணத்தை நிறுத்திட்டு போயிடுவான் போல தெரியுது. ரொம்ப அடாவடின்னு சொல்கிறாங்க. ஆனால் நேரில் பார்த்தா தான் இவனுடைய கேரக்டர் என்னன்னு நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பிருந்தா தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட தருணை பற்றி அவங்க தாத்தா கொடுத்த இன்ஃப் இன்ஃபர்மேஷனை எல்லாத்தையும் தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கா. இந்த சமயத்தில் தருண் என்ன பண்ணுறான்னா, எப்பவும் போல் அந்த ரெஸ்டாரண்ட்டில் பசங்களோட ஃப்ரெண்டோட அரட்டை அடிச்சிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் ரோட் கிராஸ் பண்ண ஒரு வயதானவர் வந்து கீழே விழுந்துடுறாரு. பார்த்துட்டு அவனுக்கு கொஞ்சம் ஷாக்காகி உடனே ஓடி போய் அந்த பெரியவரை தூக்கி அந்த ரெஸ்டாரண்ட்லேயே ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்து, சார் என்னாச்சு, உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த வயசானவர் தோற்றத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் அவர் ஒரு கிராமத்தை சார்ந்தவர் அப்படின்ட்டு. உடனே தருண் ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து, டே அவரே பட்டி காட்டா மாதிரி தெரிகிறாரு, நீ வேற அவருக்கு ஹெல்ப் பண்ணுற, அவர் உன்னை ஏதாவது சொல்லிட போகிறாரு, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தருண் சொல்கிறான். தோற்றத்தை வச்சு என்றைக்குமே யாரையுமே நம்ம மதிப்பிடக்கூடாது. ஒருவேளை அவர் நல்லவராக இருந்தால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை அடக்கிட்டு அந்த பெரியவர்கிட்ட வந்து கேட்குறான், என்ன சார் நீங்கள் எதுவும் பிரச்சனையா, உங்களுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை தம்பி இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரிலாம் இருந்ததில்லை, இன்றைக்கி தான் ரொம்ப ஒரு மாதிரி தலை சுற்றி கீழே விழுந்துட்டேன், வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சார் நீங்கள் எங்கே போகணும்னு சொல்லுங்கள், நான் அங்கே கூட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்து தருண் வந்து அந்த பெரியவர்கிட்ட கேட்குறா. அப்போ பெரியவர் சொல்கிறாரு, என் பொண்ணை வந்து பார்க்குறதுக்கு வந்திருக்கேன், அவள் பெரிய மருத்துவக் கல்லூரியில் சென்னையில் இருக்கிற மிகப்பெரிய பிரபலமான ஒரு மருத்துவக் கல்லூரியை பே கல்லூரியோட பேரை சொல்லி சொல்கிறாரு. இங்கே தான் நான் போய் வந்து என் பொண்ணை பார்க்கணும், இந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, சரி வாங்க நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படியே. ஐயோ தம்பி உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார் இப்போவே நீங்கள் மயங்கி விழுந்திருக்கீங்க, என்ன பிரச்சனைன்னு தெரில, இனிமேல் நீங்கள் பஸ் பிடிச்சி போகணுன்னா நீங்கள் உங்கள் பொண்ணை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது, வாங்க நாங்களே உங்களை கொண்டு ட்ராப் பண்ணிடுறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவரை தன்னுடைய அந்த பெரிய மருத்துவக் கல்லூரி வளாகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான் தருண். கூட்டிகிட்டு போயிட்டு தருணை பார்த்தோன்னா அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே ஒரு மரியாதை கொடுத்து, சார் வாங்க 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 அப்படின்னு சொல்லி தருணுக்கு ரொம்ப மரியாதையாக இருக்குது. இதை பார்த்தோன்னா தருணுக்கே எரிச்சலாக இருக்குது. இவங்க இவருடைய பொண்ணை நாங்கள் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, சார் நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவுக்கு ஃபோன் போட்டு, அம்மா உங்க உன்னுடைய உங்களை பார்த்து பெரிய விஐபி வந்திருக்காங்க. என்ன பார்க்கறதுக்கு பெரிய விஐபியா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவுக்கு பெரிய விஐபி என்ன எதுக்கு பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வர்ற மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் நேராக என்ன செய்கிறா, அந்த பெரிய ஹாலுக்கு வந்து பார்க்குறா. பார்த்தா தன்னுடைய அப்பா இருக்கிறாரு. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து கட்டி அணைச்சி முத்தம் கொடுக்குறா. அப்பா என்னாச்சு, ஏதோ விஐபி வந்திருக்கதா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி, அம்மா அந்த தம்பியாதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு தருணை வந்து அவங்களுடைய பிருந்தாவோட அப்பா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. தருணை அப்படி பார்த்தோன்னா, சார் நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவளை அறியாமலே அந்த வார்த்தையை வந்து கேட்குறா. தருண் உடனே பார்த்துட்டு, ஓ உங்களுக்கு என்ன தெரியும் போலையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் அப்பா வந்து வர்ற வழியில் கொஞ்சம் மயங்கி விழுந்துட்டாங்க, நான் அவரை பார்த்தேன், அவர் இங்கே தான் வரணும்னு சொன்னார், கூட்டுட்டு வந்தேன், எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
தருண் வந்து கேட்குறான். அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இல்லை அப்பாவுக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சார் ரொம்ப thanks, நீங்கள் ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஏதேனும் ஹெல்ப் வேணுன்னா நீங்கள் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா சொல்கிறான். அப்போ தருண் சொல்கிறான், உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குற அளவுக்கு நான் இல்லைன்னு நம்புகிறேன், அதே சமயம் உங்கள் அப்பாவை நீ தான் கரெக்டாக பார்த்துக்கணும். ஒரு வயசானவரை இப்படியே விட்டுட்டு நீ வந்து காலேஜில் உட்காந்துட்ருப்ப, ஒன்று அவரை பார்த்துக்கணும், இல்லையா நீயே போய் அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கணும். தேவையில்லாமல் வயசானவரை போட்டு அலக்கழிச்சிட்டு இருக்க உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி பிருந்தாவை தருண் திட்டுறான். அப்போது பிருந்தா வந்து உடனே தருணையே அதிர்ச்சியோட ஆச்சரியமாகவும் பார்க்குறான். அவனுடைய கேரக்டரே அடாவடி கேரக்டர்னு அவங்க தாத்தா சொன்னது உண்மைதான், எப்படி காட்டு கத்த கத்துறான் பாரு காட்டு மராண்டி அப்படின்னு சொல்லி தருணை வந்து பிருந்தா மனசுக்குள்ளே திட்டுறா. திட்டினாலும் அதை வந்து வெளியே காட்டிக்கல. சார் அது அப்படி ஒன்றும் இல்லை அப்படிங்கவும் உடனே பிருந்தாவோட அப்பா வந்து சொல்கிறாரு, தம்பி நீங்கள் கோவப்படாதீங்க, எனக்கு இது வரைக்கும் இப்படி நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்தது கிடையாது. நான் இத்தனைக்குமே ஃபுல்லாக விவசாயம் தான் பார்க்குறேன், ஃபுல்லாக வெயிலில் தான் வேலை பார்க்குறேன். இப்போ என் பொண்ணு தான் நீங்கள் விவசாயம் உங்களால் முடிஞ்ச மட்டும் பாருங்கன்னு சொல்லி எனக்கு ஓய்வு கொடுத்து என்னை வீட்டில் ரெஸ்ட்டு தான் எடுக்க சொல்கிறா. நமக்கு ரெஸ்ட் எடுத்த பழக்கம் இல்லைங்கிறனால நான் அந்த விவசாயத்தையே பார்த்துட்ருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் மயங்கி விழுந்தது கிடையாது. என்னமோ இன்னைக்கு என்னை அறியாமல் நான் மயங்கி விழுந்துட்டேன், அதுக்கு என் பொண்ணு காரணம் கிடையாது. அது மட்டும் இல்லை, என் பொண்ணு அவளாகவே சுயமாக உழைச்சி தான் காலேஜ் ஃபீஸ் கட்டி படிக்கிறாளே தவிர என்னுடைய காசு அதில் ஒன்றும் கிடையாது. எனக்கு சும்மா இருக்கிறதுக்கு பிடிக்காம நான் அவள் கூட நானே வந்து வாங்கிக்கிறேன்னு தான் சொன்னான். நான் தான் இல்லைம்மா நான் சும்மா தானே இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நான் அவள்கிட்ட சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்காக வந்து நீங்கள் என் பொண்ணை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி பிருந்தாவை பற்றின சில தகவல்களை தன்னுடைய அப்பா வந்து கொடுக்குறாரு. இதை கேட்டோன்னு தருணுக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தாலும், எனிவே நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க, உங்கள் உடம்ப நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டா மட்டும்தான் உங்கள் பொண்ணை நீங்கள் கேர் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி வெயிலில் வந்துட்டு தலை சுற்றி கீழே விழுந்தா இங்கே பார்க்குறதுக்கு சென்னை மிகப்பெரிய சிட்டி, நாலு பேர் கூட உதவ மாட்டாங்க. ஆனால் நாற்பதாயிரம் நாலு லட்சத்துக்கு மேலே மண் மக்கள் இருக்காங்கன்னு தான் பேர். ஆனால் நம்மளை பார்க்குறதுக்கு யாருமே இல்லை, புரிஞ்சு செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு தருணும் தருணுடைய நண்பர்களும் அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுறாங்க. டேய் மச்சான் அந்த பொண்ணு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல அப்படின்னு தருண் சொல்ல, என்னடா சொல்கிற, நீ சொல்கிறது புரியல. இல்லைடா அப்பங்காசை அழித்து படிக்கிறது தான் நம்ம ஊர் மக்கள், ஆனால் அந்த பொண்ணு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அப்பாவுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு தன்னுடைய காலேஜுக்கு தானே பில் பே பண்ணி தானே உழைச்சி, அதான் ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. டேய் மச்சான் அந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு கேட்க, டேய் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அந்த பொண்ணுடைய நல்ல குணம் நல்லா இருக்கேன்னு சொன்னேன். மொத போனதும் அவளை திட்டுனேன், இப்போ பாராட்டுற, அதான் கேட்டோம், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தன்னுடைய தருணுடைய நண்பர்கள் நால்வரும் நக்கல் அடிக்க, பிருந்தா அப்பா எப்படி உங்களுக்கு உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி உடனே ப்ரெஷர் பிபி எல்லாமே செக் பண்ணுறா. ஒன்றுமே இல்லை, நார்மல் தான். ஆனால் அவருக்கு வந்து அந்த வெயிலுடைய காட்டத்தில் அவர் மயங்கி விழுந்திருக்காரு. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு, சரிப்பா நானே உங்களை இனிமேல் கொண்டு விட்டுடுறேன், இனிமேல் உங்களை நான் தனியாக விடுறதுக்கு எனக்கு மனசு வரல அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவே என்ன சொல்கிறான்னா, ஒரு டாக்ஸி புக் பண்ணி அதில் அவங்க அப்பாவையும் அனுப்பிட்டு அவளுமே கூட வந்து கிராமத்துக்கு வரா.
கிராமத்துக்கு வந்து அப்பாவை வந்து இருக்க வச்சுட்டு சொல்கிறா, பக்கத்து வீட்டு ஆண்டி மார்ட்ட சொல்லிட்டு வரேன், எங்கள் அப்பாவை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் காலேஜ் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை திருநெல்வேலி கிராமத்தில் கொண்டு ச விட்டுட்டு அவள் மறுபடியும் சென்னைக்கு வரா. இந்த சமயத்தில் பிருந்தாவை பற்றி பிருந்தாவுக்கு ஃபோன் வருது. ஹலோ என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா நான் என் பையனை பற்றின சில தகவல்களை உன்கிட்ட கேட்டிருந்தேனே அப்படின்னு. சார் எனக்கு கொஞ்சம் பர்சனல் வே ஒர்க்காக நான் கொஞ்சம் வெளியே வந்துட்டேன், நான் இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிடுவேன் டிடெக்டிவ் வேலையை, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் ஒவ்வொன்றும் ஃபாலோ பண்ணிடுவேன், நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு. சீக்கிரமாக எங்களுக்கு தகவல் கொஞ்சம் ஒன் வீக்கில் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தருணுடைய தாத்தா கொஞ்சம் அவசரப்படுத்தவும், கண்டிப்பாக சார் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா தரு தருணை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டே வர்றா. அப்போ தான் தருணுடைய ஃபோட்டோவை அவள் கையில் எடுத்துட்டு, யாருக்குமே உதவுற மாதிரி இல்லைன்னு சொன்னாங்க, ஆனால் எங்கள் அப்பாவும் எப்படி கூட்டுட்டு வந்தார், எனக்கு ஒன்றும் புரியலையே, தருணுடைய கேரக்டர் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கோ, ஒருவேளை உருவத்தை பார்த்து நம்ம எடை போடுறோமோ, அவனுடைய குணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பிருந்தாவும் யோசித்த வண்ணம் தருணை யோசிச்சுக்கிட்டே இருக்கா. இங்கே தருணுக்குமே பிருந்தாவோட யோசனைகள் தான். ஒரு பொண்ணு தன்னுடைய காலேஜுக்கு தன்னுடைய சுயமாகவே உழைச்சி தானே ஃபீஸ் கட்டி தன்னுடைய அப்பாவை கேர் பண்ணிக்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயமா அவனுக்குமே பிருந்தா மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது. இங்கே பிருந்தாவும் அவனை பற்றின தகவல்களை சேகரிக்கணும் அப்படிங்கிறதுனால அவனுடைய நினைவுகளில் உழண்டு கொண்டு வருகிறாள். மீண்டும் நாளை பார்ப்போம். ஜெய் ஸ்ரீராம்.